வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். இயற்கை குளிரூட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதாம் பிசினை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ badham pisin அப்படிங்கிறது நான் இதை பற்றின ஒரு வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். பட் இந்த சம்மர் சீசனுக்கு badham pisin ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் இந்த பதிவு போடுறேன். ஓகே, பாதாம் மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு வித பிசினை தான் வந்து badham pisin அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து almond gum அப்படின்னு சொல்லுவாங்க. கம்மு தான் பிசின் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. அதாவது protein, sodium, potassium, magnesium, calcium இருக்குது, அயன் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். இது வந்து ஒரு பெஸ்ட் body coolent அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சாப்பிட்ட உடனே வந்து பாடியை நல்லா கூல் பண்ணுற தன்மை வந்து இந்த பாதாம் பிசினுக்கு இருக்குது. ஸோ யாராவது வந்து எனக்கு சாப்பிட்டோடனே உடம்பு கூலாகணும், எனக்கு டக்குன்னு வந்து ஹீட்டெல்லாம் குறையணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த பாதாம் பிசினை எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இந்த பாடி ஹீட் அதிகமாச்சு அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக இந்த ulcer லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டொமக் ulcer இருக்குது, இப்போ பெப்டிக் ulcer ஏ இருக்குது, ஏதோ வயிற்றுப்புண் அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னா வெயில் காலத்தில் அவங்களாம் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு வயிற்று எரிச்சலோ இல்லை வயிறு ஒரு மாதிரி இரிட்டேஷன் லைக் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க வயிற்றுப்புண் உள்ளவங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து தாராளமாக இந்த பாதாம் பிசினை நைட்டே ஊற வச்சு அடுத்த நாள் காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வராங்கன்னா வயிற்றுப்புண் படிப்படியாக குணமாகும். அந்த வயிற்று எரிச்சல், வயிற்று வலி இதெல்லாமே வந்து படிப்படியாக குறையும். அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா acidity, இந்த நெஞ்சு எரிச்சல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது முற்றிய நிலை வந்து gerd அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உள்ளவங்க தாராளமாக இந்த பாதாம் பிசினை எடுத்துகிட்டு வரலாம். ஆண்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஆண்களுக்கு வந்து பாடி ஹீட் அதிகமாச்சுன்னா அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாகிறது. ஸோ அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் குறையிறதுக்கு one of the main reason வந்து பாடி ஹீட் அதிகமாகிறது தான். ஸோ அவங்கெல்லாம் வந்து தாராளமாக இந்த பாதாம் பிசினை வந்து டெய்லியே காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரலாம். பெண்களுக்குன்னு பார்த்தோன்னா கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனை. ஸோ இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை வந்து இன்ஃபெக்ஷன் ஆனால் தான் வரணுன்றது கிடையாது. பாடி ஹீட் அதிகமாக இருக்குனாலும் அந்த பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை வரலாம். ஸோ அவங்களுமே இந்த பாதாம் பிசினை டெய்லியுமே எடுத்துகிட்டு வரலாம். ஸோ வெள்ளைப்படுதல் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய காமனான விஷயங்கள் என்ன, வியர்க்குரு, ஹீட்டில் வரக்கூடிய ரேஷஸ், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த நீர் சுருக்கு, ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பாதாம் பிசின் ரொம்ப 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 நல்லது. ஸோ இது வந்து டெய்லியுமே நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த பாதாம் பிசின் எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் கார்போஹைட்ரேட் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் வந்து வெயிட் லாஸ்க்கு இது ஹெல்ப் பண்ணாது. ஸோ அவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று சைனசைட்டிஸ் உள்ளவங்க இதை எடுக்க வேணாம், அவங்களும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலுமே இது குளிர்ச்சியானது, சளி பிடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் சைனசைட்டிஸ் உள்ளவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. அது அதிகமாக எடுக்கிறதையும் அவாய்ட் பண்ணுங்கள். almond gum, அதாவது இந்த badham pisin எடுக்கிறது வந்து கம்மியான அளவில் எடுக்கிறது தான் என்றைக்குமே நல்லது. இது எப்படி யூஸ் பண்ணலாம், எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நாட்டு மருந்து கடைகளில், எல்லா கடைகள்லையுமே நாட்டு மருந்து கடைகளில் காமனாக அவைலபிளாக இருக்கும். ஸோ கிடைக்கல அப்படின்னா சில சூப்பர் மார்க்கெட்ஸில் அவைலபிளாக இருக்குது. அங்கேயும் கிடைக்கல அப்படின்னா ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு டீஸ்பூன் கணக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். நைட்டே ஒரு டீஸ்பூன் எடுத்து ஊற வச்சுருங்க நல்ல தண்ணியில். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அந்த ஜெல்லை வந்து நீங்கள் ஒரு ஜூஸ்லேயோ இல்லை சுத்தமான பசும்பால்லையோ கலந்து டேஸ்ட்டுக்கு வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை பனை வெல்லமோ இல்லை தேனோ கலந்து நீங்கள் சாப்பிட்டு வரீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன எல்லா பிரச்சனையும் வந்து படிப்படியாக குணமாக ஆரம்பிக்கும். முக்கியமாக ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, இந்த வெள்ளைப்படுதல் சரியாகிறதுக்கு, ஸோ இதுக்கு எல்லாமே வந்து தாராளமாக நீங்கள் டெய்லியுமே சாப்பிட்டு வரலாம். ரொம்ப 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 நல்லது. ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.